தோல்வி என்பதே கிடையாது. ஒவ்வொரு மாணவனின் வெற்றி பயணமும் இங்கே தொடங்குகிறது. Hindustan Institute of Technology and Science.
Sir, IPS ஃபினான்ஸின் 200வது எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறோம் சார். மிக்க மகிழ்ச்சி சார். உங்களோட 200 எபிசோடு வந்து நம்ம பயணம் பண்ணியிருக்கோம் சார்.
நிச்சயமா வெங்கடேஷ், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது.
கண்டிப்பா சார்.
ஏன்னா துவக்கத்துல இவ்வளவு தூரம் இது ஒரு வெற்றிகரமா அமையும்னு ஓரளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்தால் கூட அது இவ்வளவு பெரிய வரவேற்பையும் ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்னு எதிர்பார்க்கல. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் ரெண்டு. ஒன்று, உங்க விகடன் குழுமத்தினுடைய நீங்க உங்க டீம், நியாஸ், நீங்க, சிபி சக்கரவர்த்தி, ஸ்கிரீனுக்கு பின்னால ஆடியோ இன்ஜினியர்ஸ், அவங்க எல்லாம் வந்து மனம் தளராமல் சளைக்காமல் இந்த சப்ஜெக்ட் நமக்கு அவ்வளவு அறிமுகம் இல்லாத சப்ஜெக்ட், பழக்கம் இல்லாத சப்ஜெக்ட்னு விடாம அதை தொடர்ந்து அதை நீங்க முன்னெடுத்து சென்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரு 50 எபிசோட் 100 எபிசோட் வந்த உடனே நம்ம நிறுத்திக்கலாம், நம்ம வேற நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் உள்ள கொண்டு வருவோம் அப்படின்னா, இன்ஃபேக்ட் நான் ஒரு ப்ரோக்ராம்ல கூட சொன்னேன். சொன்னப்ப கூட என்ன விடாமல் நீங்க தான் இன்னும் கூட தொடர்ந்து கொஞ்ச நாளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்ல வச்சது வாசகர்கள், நேயர்கள், அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நெஞ்சை தொடுவதாக. அவ்வளவு நான் இப்படிலாம் இந்த மாதிரி கமெண்ட்ஸுக்கு பழக்கப்பட்டது இல்லை. ரொம்ப ஒரு முகஸ்துதின்னு சொல்லுவோம், அது மாதிரி சொல்ல விரும்பலைன்னா, பட் ரொம்ப ஒரு பாராட்டுகளாக, பாராட்டு மழையாக இருப்பது அவங்களுடைய அது ஒரு எக்ஸாம் மாதிரி ஸ்கூலுக்கு படிக்கிற மாதிரி நாங்க நிறைய கத்துக்கிறோம் சார். ஏன்னா அந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமா நான் நினைக்கிற ஆளு. ஸோ அந்த விஷயத்துல இந்த IPS Vikatan சாதித்தது என்ன, IPS finance அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த பங்குகளை வாங்கலாம், நாளைக்கு இதை வித்தரலாம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்காம வாசகர்களுக்கு மீன் பிடிக்க கத்துக் கொடுத்துருக்கோம். மீனை பிடிச்சு கொடுக்காம மீன் பிடிக்க கத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம தொடர்வோம்னு அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு ஒரு மனநிறைவை தருகிறது.
கண்டிப்பா சார். இன்னும் 1000 எபிசோடுகளுக்கு எங்களோட நீங்க தொடர்ந்து பயணிக்கணும் சார். உங்களுடைய அறிவை வந்து எங்களுக்கும் வந்து நீங்க பகிர்ந்துக்கணும் சார். வாசகர்கள் சார்பாகவும் எங்களுடைய விகடன் குழுமம் சார்பாகவும் உங்களை வாழ்த்த வயதில்லை சார், வணங்குகிறோம் சார்.
வாழ்த்துறதுக்கு வயதெல்லாம் வேண்டாம், நல்லா மனசு இருந்தா போதும். எனக்குமே என்னுடைய நன்றிகளை வாசகர்களுக்கும், நம்முடைய தவறாம கமெண்ட் கீழே வந்து போடுறவங்க, அதே மாதிரி கேள்வி கேட்டவர்கள், அப்புறம் நம்ம டீம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள்.
ஓகே சார், அப்படியே நம்ம இன்னைக்கு கமெண்ட் ஷோவுக்கு போயிடலாம் சார்.
நிச்சயமா
சார், ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு சார், நீங்க டக்கு டக்குன்னு போயிடலாம் சார்.
தெரிஞ்சதுன்னா பதில் சொல்லிடுறேன்.
சார், உங்களுக்கு தெரியாததுன்னு ஒண்ணு இருக்கா சார்?
நிறைய பேர் நிறைய தெரியாத மேட்டர் இருக்கு, சொல்லுங்க, கேளுங்க.
Okay sir. Sir, first RS Guru அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, நம்மள மாதிரி Share Market மட்டும் தொழிலா இருக்கும் நபர்கள் அவங்க குழந்தைகள் பள்ளி விண்ணப்ப படிவத்துல தொழில் என்ற இடத்தில் என்ன போடுறது அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
சார், இப்போ நான் வந்து ஸ்டாக் புரோக்கர். ஸோ நான் போடுறப்ப ஸ்டாக் புரோக்கர்னு போடுவேன், அல்லது ட்ரேடிங் மெம்பர் ஆஃப் NSE BSEன்னு போடுவேன்.
சரி சார்.
நீங்க சப் புரோக்கர் அல்லது ஆத்தரைஸ் பர்சனா இருந்தா அப்படி போடணும்.
ம்.
நீங்க ஒரு இன்வெஸ்டரா, முதலீட்டாளரா காலையில ட்ரேடரா இருந்து ஷேர் வாங்கி வித்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு தொழில் இல்லை. அது அதை வந்து நம்ம இன்வெஸ்டர்னு வேணா போடலாம், அவ்வளவுதான்.
ஓகே
மார்க்கெட் இன்வெஸ்டர்னு வேணா போட்டுக்கலாம், அவ்வளவுதான். அது வந்து தொழில்னா நீங்க மார்க்கெட்ல தொழில் பண்றீங்கன்னா நீங்க ஒரு ஆத்தரைஸ்டு பர்சனா இருக்கணும், ஒரு பெரிய புரோக்கரோட அஃபிலியேட் ஆகி, அல்லது நீங்களே ஒரு ஸ்டாக் புரோக்கரா இருக்கணும்.
ம்.
அப்பதான் நீங்க அதை தொழிலா பண்றீங்கன்னு அர்த்தம். இந்த டே ட்ரேட் பண்றதெல்லாம் வந்து அதை வந்து ஒரு இதுல எடுத்துக்க முடியாது. நீங்க அதை வந்து ஒரு இன்வெஸ்டர்னு போட்டு போக வேண்டியதுதான். அப்ப என்ன கேட்டீங்கன்னா நீங்க அந்த ஷேர் மார்க்கெட்டே தொழிலா இருக்காதீங்கன்னு சொல்லுவேன் நான்.
ஓ.
அதான் நான் சொல்லுவேன், என்னுடைய பதில் ஃபர்ஸ்ட் அதுதான்.
<laughs>
ஷேர் மார்க்கெட்டை மட்டுமே ஒரு தொழிலா வச்சுக்காதீங்க. நீங்க அதை இன்வெஸ்ட், அதாவது டேட் காலையில வாங்கி ஈவினிங் விற்கிறது, மத்தியானம் வித்துட்டு சாயங்காலம் கவர் பண்றது, இதை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன் சிறு முதலீட்டாளரா இருந்தா.
ஓகே சார், அது ஒரு பேசிவ் இன்கம்க்கான ஒரு டூலா வச்சுக்கலாம்.
ஆமா, நீண்ட கால அடிப்படையில ஒரு வெல்த் பில்ட் பண்றதுக்கான ஒரு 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 முதலீட்டிற்கான ஒரு வாய்ப்பு தானே தவிர இது வந்து ஒரு தொழில் கிடையாது.
சார், விக்ரம் சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர், can you share your thoughts on NSE unlisted shares, is it worth in to invest அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
நம்ம சொல்லியிருக்கோம் தனிப்பட்ட பங்குகளை பற்றி விவாதிக்க முடியாது. பட் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும், அன்லிஸ்டட் ஷேர்ஸ்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் பொதுவாக. ஏன்னா நீங்க முதல்ல பணத்தை கட்டிடணும், அப்புறம் தான் ஷேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. சோ உங்களுக்கு நல்லா தெரிந்தவரிடமிருந்து தான் இந்த பங்குகளை வாங்கணும். பணத்தை கொடுத்துட்டு ஒரு ஷேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த பிரச்சனை இருக்கு. நான் அப்புறம் ஆக்ஷன் எடுப்பேங்கிறதெல்லாம் வேற, பட் உடனடியாக அதுக்கு தீர்வு கிடைக்காது. ரெண்டாவது, என்எஸ்சி மாதிரி நல்ல நிறுவனம். இப்ப என்எஸ்சி வந்து 90 இன்னைக்கு மார்க்கெட் ஷேர்ல மெஜாரிட்டி ஷேர் என்எஸ்சில தான் நடக்குது, வால்யூம்ஸ் நடக்கிறது. அதனால என்எஸ்சி நீண்ட கால அடிப்படையில வலுவானதா இருக்கும், நல்லா இருக்கும். பட் அந்த பங்கை என்ன விலைக்கு வாங்குறதுங்கிற முடிவை நீங்க எப்படி எடுப்பீங்க? ஸோ அது நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ அன்லிஸ்டட்ல இந்த ரெண்டு விஷயத்துலயும் நம்ம கவனமா இருந்து பண்ணணும். மூணாவது ரொம்ப முக்கியம் லிக்விடிட்டி. நீங்க வாங்குறது கூட வாங்கிடுவீங்க, அப்புறம் விற்கிறதுன்னு போனீங்கன்னா எங்க விற்பீங்க, எப்ப விற்பீங்க, யார்கிட்ட விற்பீங்க? ஸோ இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறதுனால லிஸ்டட் மார்க்கெட்லயே நிறைய நல்ல வாய்ப்புகள் அப்பப்ப கிடைக்குது. மார்ச் மாதம் முழுவதும் வாய்ப்புகளை வாரி வழங்கியது பங்குச்சந்தை. அதை விட்டுட்டு அன்லிஸ்டட்ல போய் ஏன் நம்ம தலையை விட்டுட்டு இருப்பாங்க? Unless otherwise you're ultra high net worth individual, கோடி கணக்குல பங்குச்சந்தையில முதலீடு செய்றீங்கன்னா அதுல ஒரு பகுதியை நீங்க வந்து இதுல பண்றதுல தப்பு இல்லை, நீண்ட கால அடிப்படையில்.
சார், தினேஷ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு sir, business line paper daily வந்து அதை படிக்க முடியல அப்படின்னா business line portfolio weekly paper or magazine படிக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க, அது எப்படி சப்ஸ்கிரைப் பண்றதுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு சார்.
இதெல்லாமா நம்ம சொல்லணும்னு ஒரு கேள்வி ஒரு பக்கம் எழுந்தாலும், பட் அவருக்கு இருக்க ஊர்ல அந்த கிடைக்கலன்னு நினைக்கிறேன், அதனால கேட்கிறாரு.
<laughs> Okay sir,
அவருக்கு நான் பெஸ்டா சொல்லக்கூடிய தீர்வு என்னன்னா, முதல்ல Nanyam Vikatan வாரம் தவறாம வாங்கி படிங்க.
correct sir.
அப்புறம் அதற்கு அப்புறமும் நீங்க வேணும்னா நீங்க வந்து business லைனுடைய பிஎல் போர்ட்போலியோ வந்து ஆன்லைன்ல கிடைக்குது, நீங்க ஆன்லைன்ல சப்ஸ்கிரைப் பண்ணி படிக்கலாம் அவங்களுடைய வெப்சைட்டுக்கு போயிட்டு.
சார், MPPS அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, சில்வர் பீஸ் ஏன் கோல்டு பீஸை விட வந்து காஸ்ட்லியா இருக்கு, கொஞ்சம் பிரைஸ் அதிகமா தெரியுதே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜென்ரலா கோல்டு தானே அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய டவுட் சார்.
நியாயமான கேள்வி. ஏன்னா கோல்டு பீஸ் வந்து இப்ப 78 ரூபா 79 ரூபா இருக்கு. சில்வர் பீஸ் வந்து 90 ரூபாய், 89ல இருந்து 91 ரூபாய் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால ஏன் இதை விட 80 விட 90 அதிகம் தானேன்னு கேட்கிறாரு.
ஆமா சார்.
பட் அதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, silver piece represent 1 gram of silver. அந்த 90 ரூபாய் நீங்க அந்த 90 ரூபாய்க்கு வாங்குறேங்கிறது வந்து 1 கிராம் வெள்ளிக்கு இணையானது.
ஓ சரி சார்.
அதுக்கு இணையா 1 கிராம் வெள்ளியை அவங்க வச்சிருக்காங்க. தங்கத்தை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது.
ம்.
0.01 கிராம், அதாவது கிட்டத்தட்ட அது வந்து என்ன சொல்லலாம், 100 மில்லியன் சொல்லலாமா, அந்த மாதிரி 0.01 அந்த கிராம் அதுதான் அதுல வந்து இருக்குது, நம்ம கவனிக்கணும்.
அதுக்கும் கம்மின்னு நினைக்கிறேன் சார். அந்த மாதிரி.
So 0.01 milligram தங்கத்தினுடைய விலை தான் அந்த 79 ரூபாய் அல்லது 80 ரூபாய்ங்கிறது.
Okay sir.
அதனால அது குறைவா இருக்குது, வேற ஒண்ணு. அதாவது 8000 ரூபாய், நீங்க 8000 ரூபாய்ங்கிறது 1000 மில்லிகிராமுக்கு உள்ளது.
ஓ! ஆமா சார்.
அதே 100 மில்லிகிராம்ங்கிறப்போ உங்களுக்கு வந்து என்ன வரும், 800 ரூபா வரும். அதே வந்து 10 மில்லிகிராம்ங்கிறப்ப இந்த 80 ரூபா வருது. ஸோ இது 10 மில்லிகிராமுக்குள்ள விலை இது.
சார் விஜயகீர்த் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. crudeoil prices வந்து விழுந்துகிட்டே இருக்கு. இதனுடைய இம்பாக்ட் வந்து இண்டஸ்ட்ரீஸ்லயும் கம்பெனிஸ்லயும் இந்தியாவில் இருக்கிறதுல எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு கேட்டிருக்காரு.
கரெக்ட். முதல்ல ஏறிக்கிட்டே இருந்தது, 80 தாண்டிச்சு, இப்ப இறங்கிட்டே இருக்கு.
ம்.
பொதுவாக இறங்குறதுங்கிறது நல்லதுதான். ஏன்னா நமக்கு 2-3 விஷயத்துல, ஒண்ணு வந்து நம்ம வந்து டாலர் கொடுத்து வாங்குறோம், விலை குறையும் பொழுது குறைஞ்ச விலைக்கு நம்ம இறக்குமதி செய்யும் பொழுது நம்முடைய பணவீக்கம் கட்டுக்குள்ள இருக்கு. ஏன்னா பெரும்பான்மையான நம்முடைய தேவை வந்து பூர்த்தி செய்யப்படுறது வந்து இறக்குமதி மூலமா தான், கச்சா எண்ணெயினுடைய தேவை. so அந்த கச்சா எண்ணெயுடைய தேவையை நம்ம இறக்குமதி செய்யறதுனால இறக்குமதி விலை குறையும் பொழுது $80 பதில் $60 $20 மிச்சம்ல.
Okay sir. ஆமா சார்.
$20ங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு 25% சேமிப்பு, அந்நிய செலாவணி சேமிப்பு, நம்முடைய செலவுல சேமிப்பு, ரெண்டு சேமிப்பு. ஒன்று அந்நிய செலாவணி சேமிப்பு, டாலர் தேவை குறைகிறது, $80 பதில் 60 இருந்தா போற 80 ரூபாய்க்கு பதில் அப்படிங்கிறது, அது $80 பதில்.
ம்.
அது ரெண்டாவது நம்முடைய அந்த பொருளுடைய விலையும் குறைகிறது. ஸோ ரெண்டு விதத்துல பணவீக்கம் கட்டுக்குள் வரும். இது நிறுவனங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம்.
Okay sir.
பட் சில சமயங்கள்ல அது நெகட்டிவாகவும் கருதப்படுவது உண்டு. என்னன்னா பொதுவாக ஒரு தேக்க நிலை அல்லது பெரிய வளர்ச்சி இல்லாத போதுதான் கச்சா எண்ணெயுடைய தேவை குறைந்து விலை குறையும் அப்படிங்கிற ஒரு தியரியும் இருக்கு.
ம்.
ஸோ அது நம்ம எதனால இப்ப குறையுது, உற்பத்தி அதிகரிச்சதுனால குறையுதா இல்ல தேவை குறைந்ததுனால குறைகிறதாங்கிறத பார்த்து தான் இந்த முடிவை நம்ம எடுக்க முடியும்.
சார் அடுத்ததா ஜெயச்சந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. 5 வருடங்களாக stockmarket புரிதல் உள்ள 50 வயது உடையவர் CFA பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
நிச்சயமா பண்ணலாம். அது இல்லாம கூட நீங்க CFA பண்ணலாம். சர்டிஃபைட் ஃபைனான்சியல் அனலிஸ்ட்ங்கிறது வந்து லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு 3 லெவல் இருக்கு. லெவல் 1 கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், 2 கொஞ்சம் கடினம், 3 கொஞ்சம் ரொம்ப கடினமா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு இதெல்லாம் வந்து ரிலேட்டிவா தான், அவங்கவுங்க ஆளை பொறுத்து தான். இதுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். கட்டாயம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இன்னும் ஸ்டாச்சுட்டரி ரெக்குயர்மெண்ட் கிடையாது. இப்ப சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னா ஒவ்வொரு நிறுவனங்கள், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் அல்லது இவ்வளவு டேர்ன் ஓவர் மேல, இவ்வளவு நெட்வொர்த்துக்கு மேல இருந்தா அவங்க வந்து கம்பெனி செக்ரட்டரி வச்சுக்கணும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து இதெல்லாம் அவங்க பார்லிமெண்ட் ஆக்ட்ல பாஸ் பண்ணப்பட்டு கொண்டு வரப்பட்ட அமைப்புகள் இதெல்லாம். ஸோ அதுல வந்து கட்டாயமா அதுல வேலை வாய்ப்புக்கான சான்ஸ் கூட. சிஎஃப்ஏக்கு அப்படி கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு தகுதியும் திறமையும் இருந்து CFA படிச்சிருந்தீங்கன்னா அதற்கான வேலை வாய்ப்பு இப்ப மெல்ல மெல்ல ஓப்பன் அப் ஆகிட்டு இருக்கு. ஃபண்ட் மேனேஜர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் தேவைப்படுறாங்க.
சார் பாலாஜி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. அதானி இது வரைக்கும் Dividend தந்து நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படிங்கிறார் சார். கொடுத்தது இல்லையா சார்?
அப்படி சொல்ல முடியாது, கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய எந்த நிறுவனம்ங்கிறது இப்ப சொல்றான்னு தெரியல. பட் ஒரு விஷயம் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும், பங்குச்சந்தைக்கு வர்றவங்க வந்து டிவிடெண்டுக்காக வர்றது கிடையாது. டிவிடெண்டுங்கிறது ஒரு உபரி வருவாய் அல்லது ஒரு எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சின்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
Okay sir.
பங்குச்சந்தைக்கு வர்றவங்க வந்து அந்த பங்கினுடைய வளர்ச்சிக்கு, அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு அதுக்கு தான் மெயினா வர்றாங்க. அதுல வந்து வளர்ச்சி மட்டும் இருந்தா பத்தாது, Dividend கொடுக்கலன்னா அவங்கள்ட்ட கேஷ் இருக்கா இல்லையா, பொய்யா பில் பண்றாங்களா, நேற்று பேசணும் அதை பத்தி, அந்த மாதிரி கேள்வி வருங்கிறதுனால ஒரு Dividend பாலிசின்னு ஒண்ணு இருக்கணும்.
ம்.
அவங்களுடைய மொத்த வருவாயில அந்த ஆண்டு வருவாயில ஒரு 30%, 35% குறைந்தபட்சம் டிவிடெண்டா கொடுக்கணும்னு Dividend பாலிசி சில பல நிறுவனங்கள் வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி நம்ம வந்து இப்போ உதாரணமா MRF எடுத்துக்கோங்க, 1,35,000 ட்ரேட் ஆகுது. அவங்க கொடுக்குற Dividend ஒண்ணுமே கிடையாது. அந்த 1,30,000க்கு டிவிடெண்டுக்கு வாங்குவாங்க அந்த பங்கு. அது வந்து ஒரு சில வாரங்களுக்கு முன்பு 1,10,000 இருந்தது, 1,06,000 இருந்தது, இப்போ 1,32,000, கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 ஏறி இருக்குது இந்த ஒரு காலகட்டத்துல, ஒரு மாசம் 2 மாசத்துல.
ஓகே.
அந்த மாதிரி வளர்ச்சி, அதுக்காக அதை வாங்குங்கன்னு நான் சொல்லல. ஆனா பொதுவாக அந்த மாதிரி வளர்ச்சிக்கு தான் பங்குகளுக்கு வருவாங்களே தவிர டிவிடெண்டுக்காக பங்குச்சந்தை பக்கம் வர்றதுங்கிறதெல்லாம் ஒரு காலகட்டம். அதெல்லாம் 1970கள்ல 80கள்ல இருந்தது, இப்ப அது இல்லை. அதை கவனத்துல கொள்ளணும்.
அடுத்தது ஆப்ரஹாம் பாஸ்கர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு சார், பிஇ ரேஷியோ நிறைய ஸ்டாக்ஸ்ல வந்து 50க்கு மேல இருக்கு, ஆனாலும் அந்த ஸ்டாக்ஸினுடைய விலையெல்லாம் ஏறிக்கிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட ஸ்டாக்ஸ்ல நம்ம நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார்.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பொதுவாக PE அதிகமா இருந்தா வாங்கக்கூடாது. பிரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ அதிகமா இருந்தா அதனுடைய சம்பாத்தியத்தை விட 50 மடங்கு அதிகமா விலை இருக்கு அப்படிங்கிறப்ப அதை நம்ம எப்படி வாங்குறது? பொதுவாக இது ரூல். இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. எப்போதுமே பொதுவா ஒரு ரூல், 10 இருந்தா வாங்கலாம், 20 இருந்தா வாங்கலாம், 50 60னா விற்கணும் அல்லது வாங்கக்கூடாது. இது பொதுவான ரூல். பட் இது எல்லாத்துக்கும் அப்ளை ஆகாது. தொடர்ந்து நல்ல லாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்புள்ள நிறுவனங்களாக அந்த துறையில் இருந்தால் அதுக்கு 50 60 கூட கொடுத்து வாங்குவாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துல அந்த லாபம் அதிகரிக்கும் பொழுது இந்த பி இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் சொல்லுவாங்கல்ல, இன்வெர்ஸ்லி ரிலேட்டட்.
ஆமா சார்.
ஸோ லாபம் அதிகரிக்க அதிகரிக்க விலை அதே விலையா இருந்தா கூட அந்த பி ரேஷியோ குறைஞ்சிரும்.
ஓகே. ஓகே.
அதனால அந்த எதிர்பார்ப்புல கூட நிறைய பேர் வாங்குவாங்க. அதுக்காக பி 10க்குள்ள இருக்க ஒரு நிறுவனம் அதை வாங்கலாமான்னா நான் சாதாரணமா வாங்கலாம். ஆனா அதுக்கு எக்ஸெப்ஷன் என்னன்னா, அந்த தொழில் எதிர்காலத்துல வளர்ச்சியே கிடையாது, அது இனிமே வந்து பெருசா படுத்துற போகுது, வர வர நஷ்டம் வரும், நடத்த முடியாம போகும் அப்படின்னா அது பி 10 இருந்தானே 8 இருந்தானே 7 இருந்தானே அதுக்கு வளர்ச்சியே கிடையாது, வளர போறது இல்லை.
ம்.
இன்னும் பி அந்த இன்னைக்கு 10 இருக்குது, அது நஷ்டம் அடையும் பொழுது, அது லாபம் குறையும் பொழுது 30 40 50 60 100ன்னு போயிடும், விலை ஏறாமலேயே. பிங்கிறது ஒரு ஒன் ஆஃப் the parameter.
ம்.
நம்ம பொண்ணுக்கு பையன் பாக்குறப்போ பையனுக்கு பொண்ணு பாக்குறப்போ சொல்றோம்ல, கை நிறைய சம்பளம், வெளிநாட்டு வேலை அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இதை மட்டும் சொன்னோம்னா அவர் 80 வயசு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமாங்கிற கேள்வி வரும். அப்ப பல பேராமீட்டர்ஸ் பாக்குறோம் இல்லையா?
ஆமா சார்.
80 வயசு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லல, அது ஒவ்வொரு எல்லாமே இருக்கு.
ஆமா. ம்.
ஒரு பேராமீட்டர்னு பார்க்கும் பொழுது நம்ம பல பின்னணிகள் பார்க்கிறோம். அது மாதிரி இது ஒரு பேராமீட்டர், அவ்வளவுதான்.
சார், முபீனா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, what is the difference between portfolio management and AIF?
இது ரெண்டுமே வேற. ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுங்கிறது வந்து நம்ம சாதாரணமான இல்லாத வேறு மாதிரியான முதலீடுகள்ல முதலீடு செய்யக்கூடியவர்கள், அதிக ரிஸ்க் எடுத்து முதலீடு செய்யக்கூடியவர்கள், பெரும் முதலீட்டாளர்களுக்கான ஒரு ஃபண்ட் அது. சாமானிய முதலீட்டாளர்கள், சிறு முதலீட்டாளர்கள் அதுல பங்கு பெற முடியாது, பங்கு பெறக்கூடாது, பங்கு பெறுவது ரொம்ப ஹை ரிஸ்க். ஸோ அதுக்கான Limits, threshold limit எல்லாமே வேற வேற.
Okay.
ஓகே, குறிப்பாக சில ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, ஒரு ஆர்ட்ல மட்டும் முதலீடு செய்யக்கூடிய ஃபண்ட் எல்லாம் இருக்குது வெளிநாடுகள்ல, பல நாடுகள்ல இருக்கு. அந்த ஆர்ட்டுக்கு எப்படி வேல்யூ போடுவீங்க? எம்.எஃப். ஹுசைன் ஒருத்தர் இருந்தார், அவர் வரைஞ்ச படத்துக்கு 5 கோடிம்பாங்க. அது இந்த படத்துல ஒண்ணுமே புரியாது உங்களுக்கு, தலையும் புரியாது வாலும் புரியாது, அதுக்குள்ள அந்த கண் அந்த பார்வை இருக்கவங்களுக்கு தான் புரியும்னு சொல்லுவாங்க. ஆல்டர்னேட் போர்ட்போலியோ மேனேஜ்மெண்ட்ங்கிறது வந்து ஓவரால் உங்களுடைய பணத்தை குறைந்தபட்சம் 50 லட்சம் இருக்கணும். பிஎம்எஸ் லைசன்ஸ் வச்சிருக்கவங்க தான் அது பண்ண முடியும். அவங்கள்ட்ட நம்ம பணத்தை கொடுக்கும் பொழுது பங்குச்சந்தையில பலதரமாக பிரித்து ஒரு போர்ட்போலியோ உருவாக்கி நம்முடைய பணத்தை அதுல டெட் இருக்கும், ஈக்விட்டி இருக்கலாம், டெட் மட்டும் இருக்கலாம், ஈக்விட்டி மட்டும் இருக்கலாம், தங்கம் இருக்கலாம், பிரித்து முதலீடு செய்வார்கள். அது பண்ணி அதுல வரக்கூடிய லாபத்துக்கு நமக்கு பிரித்து கொடுப்பார்கள். ஒரு கட்டணத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. லாபம் வந்துச்சுன்னா ஒரு கட்டணம், லாபம் வரலைனாலும் சில பேர் வந்து தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு மினிமம் கட்டணம்னு எடுத்துக்குவாங்க. சில பேர் லாபம் வந்தா மட்டும்தான், ஆனா கூடுதலான கட்டணத்தை எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பல விதமான ஃபீ மாடல்ஸ் இருக்கு அதுல. ஸோ போர்ட்போலியோ மேனேஜ்மெண்ட்ங்கிறது குறைந்தபட்சம் 50 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்ததுன்னா பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள், கடன் பத்திரங்கள் சார்ந்த முதலீடுகள்ல பிரித்து முதலீடு செய்து உங்களுக்கு ஒரு வருவாயை கொடுப்பதற்கு ஒரு டூல் அது. அந்த போர்ட்போலியோ மேனேஜர்ஸ் நீங்க பிஎம்எஸ் லைசன்ஸ் செபியிடம் பதிவு பெற்று பிஎம்எஸ் லைசன்ஸ் பெற்றவர்களிடம் உங்க பணத்தை கொடுக்கலாம். அது இல்லாதவங்கள்ட்ட கொடுத்துறாதீங்க.
Okay sir.
Alternate investment ஃபண்டுங்கிறது totally வேற, அதிக ரிஸ்க் எடுத்து வித்தியாசமான முதலீடுகளில் போடக்கூடிய ஒரு முதலீடு.
Sir, MR அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார். பங்குச்சந்தை குறித்த படிப்புகளை பள்ளி முதல் தொடங்கி கல்லூரி வரைக்கும் கற்பிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுத்திருக்காரு சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
சரி, அதுல ஒரே ஒரு இதுல நான் வேறுபடுறேன். அவருடைய கருத்தை வரவேற்கிறேன். பட் பங்கு சந்தைன்னு சொல்றதை விட, ஏன்னா பங்கு சந்தை ரொம்ப ஆபத்தானது, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். பட் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுமாங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அது வந்து பிபிஎல் ஃபேமிலிஸ், பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கவங்க, லோயர் மிடில் கிளாஸ்லாம் பங்குச்சந்தை பக்கம் வர்றது கஷ்டம்.
Okay sir.
அந்த ரிஸ்க் அவங்களால எடுக்க முடியாது. அதனால வந்து அவங்க அந்த பக்கம் வராம இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு. ஸோ அல்லது அவங்களுக்கு வந்து வேறு சில முதலீடுகள் இருக்கு. நான் அதை எப்படி நினைக்கிறேன்னா, பங்குச்சந்தையை தாண்டி முதலீடு குறித்த படிப்புகள், ஒரு எப்படி சேமிக்கணும், அந்த சேமிப்பை எப்படி முதலீடு செய்யணும், அதை எப்படி பெருக்கிறது, சிறு முதலீடு எப்படி சிறு துளி பெருவெள்ளமாகிறது, கூட்டு வட்டி, இஎம்ஐ, இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு நம்ம படிப்புல சில இடங்கள்ல அங்கங்க பிச்சு பிச்சு இருக்கு. இது கணக்குல இருக்கு, இது கணிதத்துல கொண்டு போறாங்க. அப்படி இல்லாமல் இதை ஒன்றா சேர்த்து ஒரு முதலீடுங்கிற பார்வையில கொண்டு வரணும்னு நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு பகுதி இதில் செயல்படவும் ஆரம்பிச்சிருக்கு. +2ல இது ஒரு ஆப்ஷனெல்லாம் சில குரூப்ஸ்ல கொடுக்குறாங்க. தேசிய பங்குச்சந்தை வந்து சில மாநிலங்களோடு ஒப்பந்தமிட்டு இந்த மாதிரி படிப்புகள்ல சேர்த்திருக்காங்க. அதுவும் இருக்கு, இல்லாமல்லாம் இல்ல. அந்த புத்தகங்கள்லாம் ஆன்லைன்ல கிடைக்குது, நீங்க வாங்கி படிக்கலாம் அந்த புத்தகங்கள்லாம். இது தவிர செபியினுடைய இணையதளத்துக்கு போனீங்கன்னா investor.sebi.gov.in, திரும்பவும் சொல்றேன், investor.sebi.gov.in, இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்குன்னு அவ்வளவு புத்தகங்கள், படிப்பு, பிரசன்டேஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. நம்மளே ஆர்வத்துல படிக்க, எதையும் கட்டாயப்படுத்தினா தான் நம்ம படிக்கணுமா? நம்மளும் ஆர்வத்துல படிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா சார்.
உலகம் முழுக்க ரொம்ப முன்னேறிய பல சமூகங்கள் நிதி சார்ந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் கட்டாயப்படுத்தி அவங்க படிக்கலாம். அவங்க சொந்த ஆர்வத்துல படிச்சு டிகிரி கூட முடிக்காம கோடிக்கணக்குல சம்பாதிக்கிறவங்க இருந்திருக்காங்க, நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா அந்த நிதி கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். கட்டாயப்படுத்தினா நல்லதுதான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பிசிக்ஸ் படிக்கிறோம், அதை பயன்படுத்துறதே இல்லை வாழ்க்கை முழுக்க.
<laughs>
ஆனால் இது வந்து அடிப்படை கல்வின்னு நான் நினைக்கிறேன். முதலீடு சம்பந்தமாக அது நிச்சயமா அதை வந்து நம்ம பண்ணணும்னு நானும் நினைக்கிறேன்.
சார், கடைசி கேள்வி இந்த வாரத்திற்கு. ஜாஃபர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, பங்குச்சந்தையில காலை 9 முதல் 9:15 வரைக்கும் ட்ரேட் செய்வது யார்? ஏன் அவர்களுக்கு முன்னுரிமை? 9:15க்கு பிறகும் அவர்கள் ட்ரேட் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
சார், இந்த 9ல இருந்து 9:15க்குள்ள நான் ஆர்டரை போட்டு தான் நான் பணம் சம்பாதிப்பேன், அவங்க எல்லாம் அப்படித்தான் சம்பாதிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? இவங்களை டார்கெட் பண்ணி தான் இந்த ஸ்கேம் எல்லாம் நடக்குது.
ஓ.
திருப்பூர் போனப்பவும் சரி, நாமக்கல் போனப்பவும் சரி, இப்படிதான் சார். அந்த முதல்ல ஆர்டர் 9 மணிக்கு முன்னால் 8:59 59க்கு போட்டுற முடியுமாம்ல சார்?
ம்.
அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்காம்ல சார், அது என்ன விலைனாலும் வாங்க, இப்படி எல்லாம் கேக்குறாங்க. இதெல்லாம் என்ன சார்? 9ல இருந்து 9:15 வரைக்கும் யார் வேணாலும் ஆர்டர் போடலாம். 9 9:15 அது ப்ரீ ஓப்பன் சொல்றது.
ம். Okay sir.
9ல இருந்து 9:08 9:10 ஒரு முதல் 8 நிமிடமோ 10 நிமிடமோ ஆர்டர் போடலாம். போட்ட ஆர்டரை நீங்க மாடிஃபை பண்ணலாம், வேண்டாம்னா வித்ட்ரா பண்ணலாம். அந்த விலை வந்துச்சுன்னா எக்ஸிக்யூட் ஆயிடும். வெயிட்டட் ஆவரேஜ் ரேட்னு சொல்லி எதுக்காக ப்ரீ ஓப்பன் வச்சிருக்காங்கன்னா, முதல் நாள் 4 மணிக்கு சந்தை முடிவடைந்த பிறகு ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் தொடர்ந்து நடக்குது, அது முடிவடைந்து அமெரிக்க பங்குச்சந்தை நடக்குது அந்த நள்ளிரவு வரை, நள்ளிரவுக்கு பின்னிரவு வரை.
ம்.
அதற்கு பிறகு அதிகாலையில் துவங்கி ஆசிய பங்குச்சந்தைகள்லாம் நடக்குது. ஸோ பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். இதுக்கெல்லாம் ட்ரம்ப் என்ன குண்டை போடுவார்னு நமக்கு தெரியாது. இதுக்கப்புறம் பங்குச்சந்தை துவங்கும் பொழுது பெரிய ஏற்ற இறக்கத்தோடு துவங்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை சாஃப்டன் பண்றதுக்காக ஒரு புக் பில்டிங் மாதிரி பண்றாங்க. இந்த ஒரு முதல் ஒரு 8 நிமிடமோ 10 நிமிடமோ வேணுங்கிறவங்க ஆர்டர் போடலாம், டிமாண்டை பார்த்து மாத்திக்கலாம், வித்ட்ரா பண்ணலாம். அப்புறம் அந்த ஒரு பர்டிகுலர் 9:10 9:12 நினைக்கிறேன் சீல் பண்ணிடுவாங்க. அந்த ரேட்ல இந்த வெயிட்டட் ஆவரேஜ் ரேட்ல எந்த பர்டிகுலர் ரேட்ல மேக்ஸிமம் பையிங், எந்த பர்டிகுலர் ரேட்ல மேக்ஸிமம் செல்லிங் இருக்கோ அந்த ரேட்டை மேட்ச் பண்ணி ஆர்டர்ஸ் நடக்கும். அதை தான் ஓப்பன் ரேட்னு சொல்லி மார்க்கெட் ஓப்பன் ரேட் 9:15க்கு அனௌன்ஸ் பண்றாங்க. 9:15 ஆர்டர் போடலாம். சோ இந்த முதல் 7-8 நிமிஷத்துல நம்ம யார் வேணாலும் நம்ம உங்க புரோக்கர் அதை ப்ரொவைட் பண்ணலைன்னா அது எனக்கு ஏன்னு தெரியல, பட் போடலாம், ஆர்டர் போடலாம். அதுக்கான ஃபெசிலிட்டி எல்லா தரகர்களுக்கும் எல்லா ட்ரேடிங் மெம்பர்ஸுக்கும் அந்த ஃபெசிலிட்டி இருக்கு. ஒரு சிறு முதலீட்டாளர் ஒரே ஒரு பங்கு கூட போடலாம். அந்த அந்த லிஸ்ட்ல அந்த இதுல இருக்கக்கூடிய பங்குகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து போட முடியும். ஏன்னா அது சில ட்ரேட் ஃபார் ட்ரேட் அந்த மாதிரி சில இது இருக்கலாம், அதெல்லாம் நம்ம போட முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் பெரும்பான்மையான பங்குகள் அந்த லிஸ்ட்ல இருக்கு, அதுல போடலாம்.
Okay sir. குறிப்பா இந்த விதமான சாஃப்ட்வேர் அப்படிங்கிற ஸ்கேம்குள்ளெல்லாம் போய் மாட்டக்கூடாதுன்றதையும் அழுத்தமா சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமா,
ஓகே சார். சார், இன்னைக்கு கமெண்ட் ஷோ வந்து சிறப்பாக முடிஞ்சது சார். அடுத்தடுத்த கேள்விகள் நம்ம வாசகர்கள்ட்ட வந்து கேட்டுட்டு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறோம் சார்.
நிச்சயம் சந்திப்போம் நம்ம.
நன்றி சார்.
நன்றி.
மாணவர்களின் வெற்றியே எங்களது ஒரே குறிக்கோள். 40 ஆண்டு அனுபவம் உள்ள Hindustan Institute of Technology and Science பெற்றோர் மற்றும் மாணவர்களின் பேராதரவை பெற்ற தரமான நிகர்நிலை பல்கலைக்கழகம்.